அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் mushroom kurma செய்ய போகிறோம். வாங்க அந்த mushroom kurma எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம்.
பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் தேங்காய் எண்ணெயானது அளவில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறிடுச்சு. பட்டை சின்னதாக, கிராம்பு 6, ஏலக்காய் 3, கல்பாசி கொஞ்சோன்னு, இது எல்லாத்தையும் இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 50 கிராம் ஒன்றும் பாதியமாக அரைச்சதும் அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்மளுக்கு வதங்கி கலர் மாதிரி வரணும். லைட் கோல்டன் கலர் வந்தால் போதும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கலர் மாதிரி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு கலந்து விட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. புதினா ஆனது கொஞ்சோன்னு சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் கொஞ்சோன்னு இதோட சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். புதினா கொத்தமல்லி ரெண்டும் வதங்கி வரட்டும். தக்காளி 50 கிராம், பச்சை மிளகாய் 2 கட் பண்ணது. காரம் கூட வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்று எக்ஸ்ட்ரா கூட. இப்போ இதோட சேர்த்துறேன். சேர்த்துச்சு அதே கலந்து விட்டுக்கிறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கி வந்துடுச்சு. மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து வச்சுக்கலாம். லைட்டாக இது எண்ணெயில் வதங்கி வரட்டும். மசாலா எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்கி விட்டுருந்தோம். நல்லா வதங்கி எண்ணெயும் லைட்டாக வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ மஷ்ரூம் ஆனது 150 கிராம் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இங்கே எனக்கு சின்ன சைஸில் தான் இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெரிய சைஸில் மஷ்ரூம் கிடச்சிச்சின்னா அதை 2ஆவோ 3ஆவோ கட் பண்ணி நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்தாச்சு. இதுலேருந்தே லைட்டாக நம்மளுக்கு வந்து தண்ணி தெளிஞ்சு வரும். ஃபஸ்ட்டு அந்த அளவு நம்ம மஷ்ரூமை இதை வந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் மசாலா எல்லாமே இந்த மஷ்ரூமில் பிடிக்கும். அதுக்காக தான் மசாலாவில் மஷ்ரூமில் நல்லா வதங்கி எண்ணெயும் தண்ணியும் தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ தண்ணியானது 250 ml தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துச்சு இதையும் கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் நேரம், அதாவது 2 நிமிஷத்தில் இது கொதிச்சு வரணும். ஃபஸ்ட்டு கொதிச்சு வரட்டும். தண்ணி சேர்த்து கொதிக்கிட்டு இருந்தோம். நல்லா மஷ்ரூம் வந்து வெந்து அதே மாதிரி தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. தேங்கானது 2 டேபிள் ஸ்பூன் அரைச்ச தேங்காவை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அலசி அதை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து கலந்தாச்சு. ஒரு கொதி வரட்டும். தேங்காய் சேர்த்து நம்ம ஒரு கொதிக்கு விட்டுருந்தோம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சூப்பரான mushroom kurma ரெடி ஆயிடுச்சு. இந்த mushroom குருமானது நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்துச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது மஷ்ரூமும் நல்லா வெந்து அதே மாதிரி நம்மளுக்கு குருமாவும் கிடச்சிருக்கு. இது நம்மளுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த mushroom kurma recipe உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.